என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தருமபுரி மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தருமபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன் தலைமையில் ஒடசல்பட்டி மற்றும் செம்மநல்லி ஆகிய பகுதிகளில் வசித்து இஃப்தார் நோன்பு கடைபிடிக்கும் 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பத்தினருக்கு அரிசி, பருப்பு, மளிகை உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய தொகுப்பு பையினை தருமபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன், ஒன்றிய பொருளாளர் முருகன், காதர் பாட்ஷா, ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் முனியம்மாள், கடத்தூர் பேரூராட்சி துணைத் தலைவர் வினோத், மாவட்ட வணிகர் அணி பொறுப்பாளர் குணசீலன் சிவக்குமார் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள், இஸ்லாமியர்கள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கீரப்பாளையம் கடை வீதியில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் கடலூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கீரப்பாளையத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா கீரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் அருண் தலைமையிலும் மும்பை வேலு மாநில துணை செயலாளர் செங்கதிர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளி கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி உள்ளிட்டவை வழங்கினார். இதில் மாவட்ட அமைப்பாளர் அழகானந்தன், மகாலிங்கம், பசுபதி, தேர்தல் பொறுப்பாளர் ஜவஹர், பழனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை செல்லூர் காளியம்மன் கோவில் தெரு, அம்பேத்கர் நகர், சிவன் கோவில் தெரு பகுதியில் தலித் சமுதாய மக்கள் 300 ஆண்டு காலமாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் காலியாக உள்ள இடத்தில் கடந்த 2006ஆம் ஆண்டு கபடி போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் தலித் சமுதாயத்தினர் வெற்றி பெற்றனர். இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத ஆதிக்க சாதியினர் தலித் சமுதாயத்தை சேர்ந்த 6 இளைஞர்களை கொலை செய்துள்ளனர். பின்னர் பழிக்கு பழியாக கொலைகள் அரங்கேறிய நிலையில் தற்போது அங்கு கபடிக்கான மைதானம் அமைக்கப்பட ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மீண்டும் அங்கு கொலை சம்பவம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளதால் காலி இடத்தில் கபடி மைதானம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அந்த காலி இடத்தில் அங்கன்வாடி மையம், கழிப்பறை வசதி, பள்ளிக்கூட வசதிகள் செய்து வந்தால் அப்பகுதி விசிகவினர் மற்றும் மக்கள் கோரிக்கை மனு அளித்தனர்.
செல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில தலித் குடியிருப்பினர் வெற்றி பெற்றார்கள் என்பதற்காக 6 படுகொலைகள் இதுவரை நடந்தேறி இருக்கிறது. தற்போதுதான் அங்கே அமைதியான சூழல் திரும்புகின்ற நிலையில கபடி போட்டியினை மையமாக வைத்து 6 படுகொலைகள் நடந்த இடத்திலே ஏற்கனவே தமிழ்நாடு அரசு கபடி நினைவு சின்னத்தை அங்கே நிறுவியிருக்கிறார்கள். தற்போது மேலும் அங்கே இந்த பிரச்சனையை வலுவாக்கும் விதமாக கபடி விளையாட்டு அரங்கம் கேலரியோடு கூடிய அந்த விளையாட்டு திடலை அமைக்க முயற்சிப்பது என்பது மீண்டும் அங்கே சாதிய மோதல் ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். இந்த அச்சத்தினை நாங்கள் அந்த பகுதி மக்கள் கடந்த 2006ஆம் ஆண்டு, கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அரசுக்கு நாங்கள் ஏற்கனவே மனுவாக அளித்திருந்தோம். மாவட்ட ஆட்சியர் அனிஷேகர் இருக்கும்போது இது சம்பந்தமாக நாங்கள் புகார் செய்து அதன் அடிப்படையில் மதுரை மாநகர காவல் ஆணையாளர் அவர்கள் விசாரணை செய்து செல்லூர் காவல் நிலையத்தில் அங்கே நேரடியாக மக்களை சந்தித்து எங்களுடைய கருத்துக்களை கேட்டு அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது, எனவே அங்கே கபடி விளையாட்டு அரங்கம் வராது என்ற உறுதிமொழியை காவல்துறையினர் அளித்திருந்தார்கள்.
திருச்சி மாநகராட்சி மாமன்ற சாதாரண கூட்டம் மேயர் அன்பழகன் தலைமையில் மாநகராட்சி ஆணையர் சரவணன், துணை மேயர் திவ்யா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கடந்த 26ஆம் தேதி தாக்கல் செய்த பட்ஜெட் தொடர்பான விவாதம் நடைபெற்றது. விவாதத்தின் போது மாமன்ற உறுப்பினர்கள் தங்களது வார்டுக்குரிய செயல் திட்டங்கள் மற்றும் சாலைகள், குடிநீர் தட்டுப்பாடு உள்ளிட்டவை குறித்து கேள்வி எழுப்பினர். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் பேசுகையில், எனது பகுதியில் இரட்டை வாய்க்கால் பிரச்சினையால் வார்டு பகுதி சாக்கடை நீர்கள் நிரம்பி மிகவும் சேதமடைகிறது. அதனை உடனடியாக சரிப்படுத்த வேண்டும். சமுதாய கூடம் அமைக்க வேண்டும். மேலும் தண்ணீர் பற்றாக்குறை நீக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
ஒரு சிறந்த நிதிநிலை அறிக்கையாக, பட்ஜெட்டாக நம்முடைய திருச்சி மாநகராட்சியில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 3 ஆண்டுகளில் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியில் அனைத்து வார்டுகளிலும் கட்சி பாகுபாடின்றி ஏறத்தாழ 80 விழுக்காடு பணிகள் நிறைவு பெற்றிருக்கிறது. நான்காவது ஆண்டிலே இந்த அறிக்கையில் சென்ற ஆண்டு எப்படி நிதிகள் ஒதுக்கப்பட்டதோ அதே போன்று இந்த ஆண்டும் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களுக்கும் நிதிகள் ஒதுக்கியிருக்கிறார்கள். திட்டப்பணிகள் மிகச் சிறப்பாக இருக்கிறது. பற்றாக்குறை பட்ஜெட்டாக இருந்தாலும் கூட இன்றைக்கு தமிழக அரசு எப்படி தமிழகத்தை ஒன்றிய அரசினுடைய உதவி இல்லாமல், ஒன்றிய அரசு நிதி தர மறுத்த நிலையில் கூட சனாதன சங்கிகளுக்கு எதிராக எப்படி தமிழக அரசு எதிர்குரலிட்டு அவர்கள் நிதியே இல்லாமல் தமிழகத்தில் சிறந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்து ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்களோ, அந்த அடிப்படையில் இன்று திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியிலும் நிதி பற்றாக்குறை இருந்த நிலையிலும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.